ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். என் அருளும் சாந்தியும் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. இன்று ஒரு புதிய நாளை எதிர்நோக்கி இருக்கிறாய். இன்று வியாழக்கிழமை. இந்த நாள் உன் வாழ்க்கையில் புதுமை, நம்பிக்கை மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான நாள் ஆகட்டும். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். பிணியையும் கவலைகளையும் மறந்து என் வார்த்தைகளை நேசமுடன் கேள். உலகம் மிக விரைவில் மாறுகிறது. வாழ்க்கையில் வரும் சிரமங்கள் உன்னை சோதிக்கும். ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ என் பக்கம் இருப்பதால் எந்த கவலையையும் நீ எதிர்கொள்ள முடியும். நீ எப்போதும் நினைத்து கொள்ள வேண்டும், நம்பிக்கை என்பது மனிதனின் உயிர். நம்பிக்கை இல்லாமல் உயிரை நடத்த முடியாது. நான் உனக்கு சொல்வது என்னவென்றால், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் உள்ளத்தின் தூய்மையையும் உன் பக்தியையும் நான் பார்த்து அருள் செய்கிறேன். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் நமது உயிரின் நோக்கம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது பொருளாதார சாதனையோ சமூக புகழோ அல்ல. வாழ்வின் உண்மையான நோக்கம் மனதை தூய்மையாக்குவது, இதயத்தை நேசத்தால் நிரப்புவது, மற்றவர்களை நேசித்தல். இங்கே நான் உனக்கு ஒரு பாடம் சொல்ல விரும்புகிறேன். மனதில் அன்பு இருக்கட்டும். கையை உதவிக்காக நீட்டுங்கள். மனதை சாந்தியால் நிரப்புங்கள். நீ எப்போதும் நினைத்து கொள்ள வேண்டும், நான் நீங்கினாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். எந்த வேதனையும் எந்த துக்கமும் நீ தனியாக சந்திக்க வேண்டியதில்லை. உன் மனதை திறந்து என் மீது முழு நம்பிக்கையுடன் செல். உன் வாழ்க்கை சோதனைக்கு ஆட்சி பெறும்போது என் அருள் உன்னை நோக்கி வரும். உலகத்தில் பிறர் செய்யும் தவறுகள் உன்னை மன அழுத்தமடைய செய்யக்கூடாது. பிள்ளையே, மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். அவற்றை உணர்ந்து ஏமாற்றம் அடையாமல் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பது என்பது பலமான மனதின் அறிகுறி. நீ இதை செய்தால் உன் இதயம் சாந்தியோடு நிரம்பும். உன் வாழ்க்கையில் அமைதியும் வரும். நீ இன்று துயரமாக இருந்தாலும் நாளை ஒரு புதிய சூரியன் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். பிள்ளையே, நினைவில் வைக்க வேண்டும், கஷ்டங்கள் உடனே தீராது. ஆனால் அவற்றை சமாளிக்க நீ திறமை பெற்றவராகிறாய். நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் என் அருளால் நடத்தப்படும்.
உன் உள்ளத்தில் எப்போதும் பக்தி இருந்தால் அதுவே உன் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷத்தை தரும். பணம், புகழ், விருது அனைத்தும் கடந்துவிடும். ஆனால் பக்தியும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கும். நான் உன்னுடைய பக்தியை பார்த்து மகிழ்கிறேன் பிள்ளையே. அதை வளர்க்கும் பொழுது நீ அனுபவிக்கும் சந்தோஷம் எளிமையானது, ஆனால் அது உண்மையானது. இன்று வியாழக்கிழமை. உன் மனதை திறந்து என் பெயரை உச்சரித்து என் அருளை உணர்வாய். அப்போது நீ உணர்ந்து இருப்பாய், இந்த உலகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அது காலச்சக்கரத்தில் குறுகியது. நீ என் அருளால் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் அந்த பிரச்சனைகள் உன்னை வெல்ல முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடமாகும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை புதிய அறிவு மற்றும் துணிச்சலுடன் நிரப்பும். மனதில் வருந்தாமை மற்றும் பக்தியை வளர்த்துக்கொள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது உன் வாழ்க்கை நிறைந்த அர்த்தம் கொண்டதாக இருக்கும். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ எந்த விதமான நம்பிக்கையை இழக்காதே. என் அருள் உன்னை நோக்கி ஓடுகிறது. நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைக்கிறாய் என்றால் எந்த கஷ்டமும் உன்னை பயப்பட செய்யாது. உன் இதயம் சாந்தியோடு நிரப்பும். உன் உள்ளம் உற்சாகத்தோடு நிரப்பும். உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை வலிமையுடன் மாற்றும். மனதில் அன்பு இருந்தால் உன் வழியில் எல்லா பிரச்சனைகளும் நீரோடும். பிள்ளையே, பக்தி என்பது உன் ஆதாரம். நம்பிக்கை என்பது உன் ஒளி. அவற்றை ஒருபோதும் இழக்காதே. என் அருளை உணர்ந்து மனதை திறந்து உன் உள்ளத்தில் அமைதி, நம்பிக்கை மற்றும் சந்தோஷம் நிரம்பட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை என் அருளால் ஒளிரட்டும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.